இன்றைக்கி ராமசாமி பிறந்த நாள். ராமசாமி பிறந்த நாளில் என்னென்ன பண்ணாங்க கூத்துன்னு நம்ம சொல்லணும்ல. இந்த stalin வந்து அரசு ஊழியர்கள் எல்லாம் கூட்டிகிட்டு போய் உறுதிமொழி எடுக்கிறாங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழிமுறைகளை கடைபிடிப்பேன்.
ராமசாமி எந்த அரசு பதவியிலையும் இல்லை, சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர் இல்லை. காந்தி இறந்த நாள் அன்னைக்கு உறுதிமொழி எடுப்பாங்க. முக்கியமான தலைவர்களுக்குன்னா உறுதிமொழி எடுக்கலாம். என்ன நீங்கள் வந்துக்கிட்டு ராமசாமிக்கு போய் அவர் பிறந்த நாள்னு உறுதிமொழி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா மிஸ்டர் stalin? நாட்டுக்காக பாடுபட்டவனுக்கு கொடுக்கலாம். சுதந்திரம் கொடுக்காதேன்னு வெள்ளைக்காரனை பார்த்து சொன்ன ஒரு ஆளுக்கு வந்து பிறந்த நாளில் வந்துக்கிட்டு நீங்கள் உறுதிமொழி, அதுவும் அரசு ஊழியர் திமுக காரனை வச்சு எடுங்க உறுதிமொழி. அரசு ஊழியர்களை உறுதிமொழி ராமசாமி பிறந்த நாளுக்கு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன அதிகாரம்? முதல்ல அதுக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறேன். அரசாங்க ஊழியர்களை போகிறவங்க வர்றவங்களுக்கெல்லாம் உறுதிமொழி எடுக்கக்கூடாது. ராமசாமி இது வந்து உறுதிமொழி எடுக்கிறதுக்கு தகுதியற்றவர். காரணம், வெள்ளைக்காரங்களோட ஏஜென்ட்டு. வெள்ளைக்காரனை பார்த்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்காதேன்னு சொன்ன ஒரு மோசமான மனிதர். நீங்கள் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுங்க, நீங்கள் போய் மாலை போடுங்க, நீங்கள் உங்கள் கட்சி மீட்டிங்கை வச்சு பேசுங்க. ஆனால் அரசாங்க இதில் எதையும் நீங்கள் பண்ணக்கூடாது. கடுமையான கண்டனத்தை stalin உக்கு தெரிவிச்சுக்கிறேன். மற்றவங்கெல்லாம் மாலை போட்டுருக்காங்க. அது எடப்பாடியே வாழ்த்து சொல்கிறார். அது ஜெயக்குமார் அவர் அவங்கெல்லாம் என்னத்தை சொல்கிறது? ஈவேராவை பற்றி அப்படியே இது பண்ணி அவரும் வாழ்த்து சொல்கிறார். ஈவேரா அதை பண்ணிங்கன்னா எல்லாம் ஈவேரா தான் ஃபாலோ பண்ணுங்கப்பா. ஈவேராவுக்கு மாலை போடுறாங்க, விஜயும் போய் போட்டிருக்காரு. ஈவேராவுக்கு மாலை போட்டிங்கன்னா அவர் செஞ்ச வேலையெல்லாம் செய்யு, நீ செய்கிறேன்னு அர்த்தம். அதுதானே நாங்கள் எடுத்துக்க முடியும். அதனால் எல்லோரும் மாலை வாழ்த்துப்பா பாடுறாங்க. கேவலம்ப்பா. நான் ஒன்றும் இதுக்காக சொல்ல. இப்போ இந்த வைரமுத்து, நம்ம இந்த வைரமுத்து வந்து மீட்டு வைரமுத்து எல்லாத்துக்கும் கவிதை எழுதுன மாதிரி வீரன் இவருக்கு ராமசாமிக்கு கவிதை எழுதிட்டார். ராமசாமி பிறந்த நாள். அதாவது உனக்கு தாடி முளைத்த பிறகுதான் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு மீச முளைச்சிட்டான். எவ்வளோ கேவலமான விஷயம் பாருங்க. இந்த ராமசாமிக்கு தாடி வந்த உடனே தான் தமிழ் சமுதாயத்துக்கு மீசை வந்ததாம். ராஜராஜ சோழன் அவ்வளோ பெரிய மீசை வச்சுருந்தார்.
பெரிய சோழ மன்னர்கள்லாம் பெரிய மீசை வச்சுருந்தாங்களே, பாண்டிய நெடுஞ்செழியன்லாம் பெரிய மீசை வச்சுருந்தாரு. அது ராமசாமிக்கு தாடி முளைச்ச உடனே தான் அவங்க மீசை வச்சாங்களா? சமுதாயத்திற்கு மீசை முளைச்சாங்க. சமுதாயம்னா என்னென்ன? சமுதாயத்தில் வாழ்ந்து வாழக்கூடிய மக்கள் தானே, அவங்களுக்கெல்லாம் அப்போ தான் மீசை முளைச்சான். வீரபாண்டி கட்டவனுக்கு பெரிய மீசை, சின்ன மருது பெரிய மருதுக்கு பெரிய மீசை. இவங்கெல்லாம் வெள்ளைக்காரனை அடித்து துரத்துறதுக்கு வெள்ளைக்காரனை தைரியமாக இது பண்ணவங்களாச்சே, போராடினவங்களாச்சே. உங்கள் ராமசாமிக்கு தாடி வந்த உடனே தான் உங்களுக்கெல்லாம் மீசை வந்ததுன்னா, இது மாதிரி மோசமான கற்பனை யாராச்சும் பண்ண முடியுமா? வைரமுத்து கவிதை எழுதுனா என்ன வேணாலும் எழுதுறதா? அவர் சொல்கிறார், கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு கிமு, கிபி கிறிஸ்து பிறப்பதற்கு பின்பு. இது பழைய கணக்கான். யார் நம்ம மீட்டு வைரமுத்து சொல்கிறார், கிமு கிபி என்பது பழைய கணக்கு, ராமசாமிக்கு முன் ராமசாமிக்கு பின், ராமு ராப்பி இது ரெண்டும் வந்து புதிய கணக்குங்கிறது. அது பழைய கணக்கான். கிறிஸ்துவே தூக்கி போன, அதாவது கிறிஸ்துவை விட இவர் வந்து பெரிய ஆளாம் வேறு நம்ம ராமசாமி. இது மோசமான கற்பனை வைரமுத்துக்கு. என்னென்னா, கிறிஸ்துவ சைடு கிறிஸ்துவ இதெல்லாம் வச்சுருக்கோம்னா ஒரு கடவுளாக கும்பிட்றாங்க. இப்போ ராமசாமி எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி இருந்தவங்களும் சரி, அவர்களை பின்பற்றுறவங்களும் சரி, அவங்க எப்படி இருந்தாங்க? இப்போ தான் 40 வயசு கல்யாணம், 30 வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுவாங்க. அதுதான் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பும் சரி, கிறிஸ்து பிறந்ததற்கு பின்பும் சரி. ராமசாமி பிறந்த பின்பு பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, 73 வயசில் கல்யாணம் பண்ணி எல்லாத்தையும் நீ கல்யாணம் பண்ணிட்டான்னு. அதுதான் ராமசாமிக்கு பின்பு 73 வயதில் கல்யாணம் செய். கிறிஸ்து பிறப்பதற்கு பின்பு கூட 30 வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் மாற்றம். கல்யாணம் மட்டுமா? அப்போல்லாம் பழைய கணக்கில் பார்த்தீங்கன்னா, பழைய இதில் வளர்ப்பு மகளை சொந்த மகளாக நினைப்பாங்க. ஆனால் ராமசாமிக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு? வளர்ப்பு மகளை வந்து கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு ராமசாமி சொன்னார். பழைய கணக்கில் தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லைன்னா, ராமசாமிக்கு பின்னாடி வந்தது ஒன்று, அது ஒன்று இச்சையை தீர்த்து கொள்வதானால் தாயோட தாயிட கூட போகும் அப்படின்ட்டார் ராமசாமி. அப்போல்லாம் வந்து பழைய கணக்கில் வந்து கிமு கிபிக்கு பின்னாடி எல்லாம் சாமியெல்லாம் தெய்வமாக கும்பிடுவாங்க. ராமசாமி வந்ததுக்கப்புறம் சாமியை செருப்பால் அடி அப்படிங்கிற புது கணக்கெல்லாம் ராமசாமி சொன்னார். அதனால் ராமசாமி சொன்ன என்ன கணக்கும் மோசமான கணக்கு. சமுதாயத்தில் மோசமானவங்க பூரா அவர் பின்னாடி போகிறாங்க. இதுதான். இப்போ என்னை கேட்டாங்க, என்ன சார் ராமசாமி ராமசாமிங்கிறீங்க, அவரை பெரியாருன்னு கூப்பிடுங்கிறாங்க. நான் என்ன கேட்டேன், ஏப்பா நாங்கள்லாம் திருவள்ளுவரை ஃபாலோ பண்ணுறோம். திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? செயற்கரிய செய்வார் பெரியாருங்கிறார். பெரியார்னா யாருன்னு திருவள்ளுவர் சொல்கிறார், செயற்கரியதை செய்வார், அவங்க தான் பெரியார்.
ரொம்ப சாதனைகளை செய்யணும். இந்த ஆள் என்னென்ன செயற்கை அரியதையாக செஞ்சார்? இவர் செஞ்ச வேலையை பூரா எடுத்துக்க முடியுமா? சுதந்திர தினத்தன்னைக்கு எல்லாத்தையும் கருப்பு கொடி காமிக்க சொன்னார், சாமியை செருப்பால் அடிக்க சொன்னார், மனைவியை தர்ம பத்தினின்னு சொல்லுவாங்க, மனைவியை பின்னாடி தொடர்றதுக்கு 4 வாலிபர்கள் அனுப்பி என் மனைவி பின்னாடி போய் தொடர்ந்து போடா அப்படின்னு சொன்னவர். அது இதெல்லாம் பெரிய பெரியார் திருக்குறள் சொல்கிற பெரியார் செய்கிற வேலையா? அதனால் செயற்கை அரிய செய்பவர் தான் பெரியார். இவர் எப்படி கூப்பிடலாம்? அப்படி செய்யாதவங்களே செயற்கரிய செய்யாதவர் சிறியாருனார். அதனால் நீங்கள் வந்து ஈவே ராமசாமிக்கு பதிலாக சிறியாருன்னு கொடுங்க, ஈவேராவுக்கு சிறியாருன்னு பேர் வைங்க வள்ளுவரின் தத்துவத்தின்படி. அப்போ நாங்கள் ஏற்றுக்கிறோம். நீங்கள் பெரியாருனீங்கன்னா நாங்கள் ராமசாமின்னு தானே கூப்பிட வேண்டியது வரும். அதனால் எல்லாரும் தமிழ்நாட்டு மக்களை சொல்கிறேன், நம்ம இவர் வந்து ராமசாமின்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா சிறியாருன்னு சொல்லுங்கள். ஏன்னா வள்ளுவர் அப்படி தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற. சோவர் பிறந்த நாள் அன்னைக்கு எல்லாரும் வாழ்த்துப்பா இதப்பா எல்லாம் எவனுக்குமே தெரியலை. பெரிய ஈவேரானா என்னங்கிறதே தெரியலை. சமூக நீதிங்கிறான், என்னென்னமோ சொல்கிறான். உங்களுக்கு பூரா டியூஷன் எடுக்க வேண்டியது இருக்குது, உங்களுக்கு பூரா படிக்க வேண்டியது இருக்குது. எல்லாரும் ஒரு பிம்பத்தில் இருக்காதீங்க. எனக்கு அவருக்கு என்ன இருக்குது? படித்ததை வைத்து சொல்கிறேன். நாங்கள்லாம் சின்ன வயசு, அவர் இறக்கும் போதே எனக்கு ரொம்ப சின்ன வயசு. நாங்கள் படித்ததை அனுபவத்துடன் சொல்கிறோம். அப்புறம் முடிவு பண்ணி அவர் பெரியாரா சிறியாரான்னு சும்மாவா ராமசாமின்னு சொல்கிறோம். அவர் செய்த செயல்கள், அவர் காட்டிய வழிகள் எதுவுமே சமுதாயத்திற்கு ஏற்றதில்லையே, சமுதாயத்தை இழிவுபடுத்தக்கூடிய விஷயம் தானே. எத்தனை விஷயம் சொல்லியிருக்கேன். அதனால் நான் சிறியாருன்னு சொல்லக்கூடாதுன்னு தான் ராமசாமின்னு சொல்கிறேன். திமுக அப்புறம் stalin இவங்கெல்லாம் நீங்கள் கோவிச்சுக்கிட்டீங்கன்னா ராமசாமின்னு விட்டுட்டு சிறியாருன்னு சொல்கிறேன். ஏற்றுக்கிட்டீங்கன்னா இன்னுமே அப்படி கூட பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய ராமசாமி பிறந்த நாள் இன்னைக்கு நம்முடைய கருத்து.